சாதம் கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி சிம்பிளாக கால் கிலோ பாசுமதி ரைஸ் வச்சு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ அரிசி, கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதே அளவு பெரிய சைஸ் தக்காளி, அதையும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ சூடாயின்னு இருக்குது. இதோடவே ஒரு நாலஞ்சு முந்திரி மசாலா ஐட்டம் சேர்த்துருக்கேன். பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை, இதை நம்ம விழுத அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கி வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விடலாம். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச புதினா கொத்தமல்லிலேருந்து பாதி பாதி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதோடவே இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விடலாம். இது போல் தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒன்றுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சுருக்கேன். நான் மொத்தம் ஒன்றே கால் கப்பு வந்திருக்கு கால் கிலோ அரிசி. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கறி நல்லா வெந்துருச்சு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. கழுவி வடிகட்டி வச்சுருக்க அரிசியை சேர்த்துருக்கேன். இப்படி ஒரு கலந்து விடலாம். இப்போ போட்டு தண்ணி நல்லா வத்திருச்சு. பாருங்க, பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க மீதி இருக்கிற புதினா கொத்தமல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தான் இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அதையும் லேசாக அப்படியே தூவிடலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு தம் போட்டுடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தம் போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கணும். நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். டைமிங் பார்த்துட்டு பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். திரும்ப ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மில் இருந்து எடுத்துடலாம் பிரியாணி. இப்படி எடுத்திருக்கேன்.
சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இருக்கிறதுல ரொம்பவே கம்மியான அளவு கால் கிலோவுக்கு கால் கிலோ கறி போட்டு செஞ்சுருக்கேன். சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரியாக ஒன்றோட ஒன்று சாதம் ஒட்டாமல் வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.